இந்தியாவில் முதன் முறையாக ஆரம்பிக்கப்பட்ட மிதக்கும் சூரிய ஒளி மின் திட்டம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்பிக் வளாகத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது இன்றைய தேதியில் தமிழக அரசால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மிதக்கும் சூரிய ஒளி திட்டம்தான் இந்தியாவில் முதல் மிதக்கும் சூரிய ஒளி திட்டமாக அறியப்படுகிறது. இதனுடைய கெப்பாசிட்டி, அதாவது direct current and A C current, இந்த இரண்டு முறைகளில் சூரிய ஒளி மின்சக்தி தயாரிக்கப்படுகிறது. இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று மெகாவாட் டைரக்ட் கரண்ட் டிசி கரண்ட்டும் இருபத்தி ரெண்டு மெகாவாட் ஆல்டர்னேட் கரண்ட் ஏசி கரண்ட்டும் இந்த முதல் சூரிய மிதக்கும் சூரிய ஒளி மின்திட்டம் மூலமாக தயாரிக்கப்படுகிறது. தூத்துக்குடி ஸ்பிக் வளாகம் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் இது தொடங்கி வைக்கப்பட்டது. தமிழக முதல்வர் இதனை இன்று ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் நாள் திறந்து வைத்துள்ளார்.